Welcome to Salem Padma Samayal. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா கொஞ்சம் ஹெல்த்தியான ஒரு snacks பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு வச்சு ஒரு bonda. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, அதையும் போட்டுக்கலாம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு ரெண்டு வாட்டி கழுவிடலாம். கழுவிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் தண்ணி ஊற்றி ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, நான் மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இதில் சின்ன துண்டு இஞ்சி, நாலு பல்லு பூண்டு, நம்ம ஊற வச்ச இந்த பாசி பருப்பு போட்டுக்கலாம். தண்ணி இல்லாமல் போடுங்க. இப்போ நான் பாதி மட்டும் போட்டுக்கிறேன். போட்டு கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்க, நான் இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்திருக்கேன். மீதியும் நம்ம இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சாச்சு. இது ஒரு பக்கம் தனியாக இருக்கட்டும். இப்போது சின்ன மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இப்போ இதில் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகும் ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாகவும் வச்சுருக்கேன். இதை வந்து அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ இந்த மாவை நல்லா நம்ம இந்த மாதிரி அடித்து பிசையணும். அப்போ வந்து என்னென்னா நல்லா கிறிஸ்பாகவும் சாஃப்டாகவும் வரும். நான் வந்து நல்லா அடிச்சிட்டேன். இப்போ இதில் உப்பு தேவையான அளவு கொஞ்சமாக பெருங்காயம் வச்சுருக்கேன், இது போட்டு கலந்துக்கலாம். இப்போ இதில் நம்ம பொடிச்ச அந்த மிளகும் தனியாகவும் போட்டுடலாம். அதுக்கப்புறம் பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று, ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி வச்சுருக்கேன், அது போட்டுக்கலாம். ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு ஆப்பச்சோடா வச்சுருக்கேன், அது போட்டுக்கலாம். இப்போ இதை போட்டு கலந்துக்கலாம். இப்போ ஆயில் ஹீட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி பவுலில் கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கிட்டு நம்ம கையை அதில் நினச்சிக்கலாம். நினச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த மாவில் கொஞ்சமாக இப்படி எடுத்து நம்ம பால் மாதிரி உருட்டி போட்டுடலாம்.
ஃப்ளேம் மீடியம்லேயே இருக்கட்டும்.
இது நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா திருப்பி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இது நல்லா கிறிஸ்பாகவும் இருக்குது. நம்ம இப்போ எடுத்துடலாம். இது நல்லா சட்னியோடு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.